One more first round match இங்கே BOSE Nagar versus Balan Nagar ரெண்டு டீமுக்கான மேட்ச். ஓவர்ஸ் எந்த சேஞ்சஸ் இல்லை, அதே அஞ்சு ஓவர் ஃபார்மேட்டு.
தொடக்க மட்ட வீச்சாளராக பாலா
மணி பேட்ஸ்மேனாக சைக்கிள் இருக்குது பாலா, நான் சைக்கிளாக சிவா.
பாலா
ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண எங்கள் Ramesh. First over first one slower full toss, no ball கொடுத்துருக்காங்க.
நல்ல ஒரு பந்து வீச்சு,
லக்கிலி விக்கெட்டாக மாறி இருந்துச்சு.
நோ பால். நல்ல ஒரு நடுவர், நோ பால்.
சப்னோ no ball, free hit ball நல்லா ஸ்டாப் பண்ணிட்டாரு.
நல்ல ஒரு பந்து வீச்சு,
டாட் பால். செகண்ட் ஒன் ஆ சாருங்க மிட் விக்கெட்டில் கண்டிப்பாக இதை தாண்டி போயிடும்.
குட் ஷாட்.
மிடில் ஆஃப் த பேட்டில் தெளிவாக பட்டுச்சு.
ஆறாகுமா? ஆறு.
ஒரு ஆறு சூப்பர் ஆறை பதிவு பண்ணுறாரு இங்கே.
இந்த மைதானம் மட்டை வீச்சாளருக்கு சாதா.
Second one. ஆ
next one மறிச்சு அடிச்சார் ஸ்கொயர் லெக்கில்.
நல்ல ஒரு அடி, நான்கு ஆகுமா?
கண்டிப்பாக பவுண்ட்ரி போயிடும் அப்படின்னு நினைக்கிறேன். எஸ் போயிடுச்சு.
நான்கு.
இங்கே பவுண்ட்ரி
நான் சொன்னது கூறியது போலவே போகலையா பாலு?
போகலைங்க, பவுண்ட்ரி போயிடுச்சுன்னு சொன்னேன். கரெக்டாக ஒரு கோட்டுக்கு முன்னாடி போய் நின்றுச்சுன்னு நினைக்கிறேன். ஸோ அதுக்கப்புறம் சுதாரிச்சு ஓடுறதுக்குள்ளே இங்கே மூணு ரன் ஓடி இருக்காங்க.
எத்தனை ஓட்டம் நடுவ?
நெக்ஸ்ட் ஒன் நேருக்கு நேர் ஸ்டெம்பில் பட்டு ஸ்டாப் ஆயிடுச்சு.
நல்ல ஒரு அடி,
கையில் பட்டுருந்தா தான் விக்கெட்டு, படலை அப்படிங்கிற பட்சத்தில் டாட் பால் தான் கொடுப்பாங்க ரெண்டு ஓடலங்கிற பட்சத்தில்.
டாட் பால்.
நெக்ஸ்ட் ஒன் தட்டி விட்டு ஓட பார்த்துருக்காங்க. சான்ஸ் ஃபார் விக்கெட்டுக்கு வாய்ப்பா?
கை காப்பில் பட்டு ஒரு ஓட்டங்கள்.
சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் ஆஸ்டாருங்க மிடான் ஃபீல்டரை தாண்டினா பவுண்டரியாக தான் இருக்கும்.
நல்ல ஒரு அடி, அது நான்கு.
எஸ் தாண்டிடுச்சு, பவுண்டரி போயிடுச்சு. முதல் ஓவருக்கு பதினஞ்சு அடிச்சிருக்காங்க. நல்லா ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லலாம் எங்கள் பாலன் நகர்.
ஒரு ஓவர் முடிந்த நிலையில் பதினைந்து.
செகண்ட் ஓவர் பட எங்கள் முத்து வந்திருக்காரு. அங்கே ஃபீல்டு கையில் போயிருந்தாலும் ஃபாஸ்ட்டாக ஒரு சிங்கிள் ஓடிடுவாங்கன்னு நினைக்கிறேன். சிங்கிள்.
நல்ல ஒரு
செகண்ட் ஒன் ஸ்டம்ப் லைனில் வந்தார்.
நல்ல ஒரு மட்ட வீச்சு பாலா.
தெளிவாக தட்டி விட்டு ஒன்று ரெண்டாவது ரன்னு மாற்றுவாங்கன்னு நினைக்கிறேன். தினேஷ் ரொம்ப லாங் தேடாக இருந்தார். ரெண்டு ரன். தேர்ட் ஒன் நேருக்கு நேர் லாங் ஆனில் செம்ம ஃபாஸ்ட்டாக போயிருக்கு.
நல்ல ஒரு அடி,
அங்கே ஃபீல்டரும் இருக்காங்க அப்படிங்கிற பட்சத்தில் பவுண்டரி போகாது.
நல்ல ஒரு காப்பாளர் ரமேஷ்.
ரமேஷ் ஸ்டாப் பண்ணி எடுத்து அடு அனுப்புறதுக்குள்ளே ரெண்டு ஓட்டாங்க இங்கே கம்ஃபர்டபுளாக. ஃபோர்த் ஒன்
கூலு உனக்குலாம் எவ்வளவு சாப்பாடு?
ஒயிட் கையில் ஒரு பால் போட்டாங்க. அந்த ஒரு பாலில் சிங்கிள், ரெண்டாவது ரன் ஓடும்போது ரன் அவுட் ஆகிட்டாங்க. நீ பேட்ஸ்மேனாக எங்கள் அஜித் வந்திருக்காரு. பாலோட ஃபிஃப்த் ஒன் நேருக்கு நேர் நான் ஸ்ட்ரைக்கர் பக்கத்தில் போணுச்சு.
நல்ல ஒரு அடி,
ரெண்டு ரெஸ்ட் பண்ணுறாங்களா சிங்கிளோட ஸ்டாப் ஆகலாம்னு பார்த்தா ரமேஷ் பாலே விட்டாருங்க.
தடுப்பாளரால் நழுவி விடப்பட்டு நான்கு ஓட்டங்கள்.
லேசியாக இருந்துட்டாரு. ஒரு பவுண்ட்ரி போயிடுச்சு இங்கே. ரெண்டாவதோட last one slower full toss, chance for விக்கெட்டுக்கு வாய்ப்பா?
நல்ல ஒரு அடி,
எஸ் நல்லா டேக் அண்ட் விக்கெட்.
கேட்ச்.
இதோட ரெண்டாவது ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு.
ஓவா.
ரெண்டு ஓவருக்கு ரெண்டு விக்கெட்டை இழந்து இருபத்தி எட்டு அடிச்சிருக்காங்க. நெக்ஸ்ட் நீ பேட்ஸ்மேனா இங்கே ராஜ். தேர்ட் ஓவர் போட எங்கள் பப்ளு ஃபாஸ்ட் பாலே அடிச்சிருக்காருங்க.
நல்ல ஒரு அடி, ஆறு.
What a shot! ரொம்ப தூரத்துக்கு போயிருக்கு.
டக்குன்னு தெரிஞ்சிருச்சு.
ஒரு ஆறு.
ஆறு ஆறு.
முதல் பந்திலே ஒரு ஆறை பதிவு பண்ணியிருக்காரு இந்த ஓவரில்.
பிளாக் ஸ்டார்
இங்க பாலா கூலா அடிச்சிருக்காரு.
ரெடி ரெடி. மணி
Second one low full toss, நேருக்கு நேர் போயிருக்கு.
நல்ல ஒரு அடி.
அங்கே ஃபீல்டர் தினேஷ் விழுந்தாலும் பவுண்டரி விட மாட்டேங்கிற மாதிரி நல்லா ஸ்டாப் பண்ணிட்டாரு.
எத்தனை ஓட்டங்கள் சார்? நல்ல ஒரு தடுப்பு.
சூப்பர் த்ரோங்க, எக்ஸலண்டான த்ரோ.
குட் த்ரோ.
நல்ல எஃபோர்ட் ஃபீல்டர் இருந்து தினேஷ்ல இருந்து ரெண்டு run.
இரண்டு ஓட்டங்கள்.
Third one
கொஞ்சம் எடுத்து வெயில போடுங்க. Big shot.
chance for top edge ஆயிருக்கு. அங்கே ஃபீல்டர் போஸ்டாருங்க.
கேட்சுக்கான வாய்ப்பு. விக்கெட். விக்கெட் என்ற முறையில் பாலா வெளியேறுகிறார்.
நல்லா டேக்கன். பாலானோட விக்கெட் இங்கே பறி போகுது. நல்லா அடிக்கின்ற பேட்ஸ்மேன்.
நல்ல ஒரு பந்து வீச்சு.
நீ பேட்ஸ்மேனா இங்கே சங்கர் உள்ள வந்த ஃபர்ஸ்ட் பாலே திருப்பி விட்டுருக்காரு ஸ்கொயர் லெக்கில்.
நல்ல ஒரு அடி.
செம்ம ஃபாஸ்ட்டாக போயிருக்கு. நல்லா ஸ்டாப்புங்க அங்கே ஃபீல்டர்லேருந்து. ஃபாஸ்ட்டாக த்ரோவையும் அடிச்சிருக்காரு அரவிந்த்.
எத்தனை ஓட்டங்கள்?
ரெண்டு ரன்னா இல்லை ஒரு ரன்னு தான்.
ஒன்று.
நெக்ஸ்ட் ஒன் பேட்டில் நிக்கு நல்லா டேக்கன்.
நல்ல ஒரு வீச்சு.
முதல் பந்திலே ஆட்டங்கள் வெளியில் இங்கே ராஜ்.
விக்கெட்.
நீ பேட்ஸ்மேனா இங்கே சுந்தர்.
கோல்பட்டு கேப்டன் எங்களை அழைப்பினை ஏற்று வருகின்ற
டிஃபன்ஸ் தட்டி விட்டு ஓட பார்த்தாங்க. டாட் பால், டாட் பாலோட ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு. முதல் பால் ஆறு போனதுக்கப்புறம் அடுத்த நான் அஞ்சு பந்து நல்லா போட்டு கொடுத்துருக்கான்னு சொல்லலாம் இங்கே பப்ளு.
ஸ்கை விக்கெட்டுகளா? மூன்று.
மூணு ஓவருக்கு முப்பத்தி ஏழு அடிச்சிருக்காங்க. நாலு விக்கெட்டை இழந்து பாலநகர். நாலாவது ஓவர் போட எங்கள் முத்து தட்டி விட்டு ஓட பார்த்தாங்க. குயிக்கோ delivery dot ball. Second one சூப்பராக போட்டிருக்காருங்க.
நல்ல ஒரு பந்து வீச்சு.
பேக் டு பேக் ரெண்டு பாலையும் டாட்டா போட்டிருக்காரு.
டாட் பால்.
தேர்ட் ஒன் ஒரு ஃபுல் டாஸ் சான்ஸ் பார் தாண்டி போயிருதா?
கையில் தூக்கி அடிக்கப்பட்ட பந்து ஆறு.
எஸ் போயிடுச்சுங்க. இங்கே ஆறு. ரெண்டு பால் நல்லா போட்டார், ஒரு தப்பான பால், அதை தெளிவாக ஆடி இருக்கான்னு சொல்லலாம் எங்கள் சங்கர்.
அப்படியே போங்க வாலண்டியர்ஸ்.
அவர் ஆறு. ஃபோர்த் ஒன் சப்போர்ட் பண்ணி போனார். தெளிவான மீட் இல்லை, கேப்பில் விழுந்திருக்கு. ரெண்டு ரெஸ்ட் பண்ணுறாங்களா சிங்கிளோட ஸ்டாப் பண்ணுறாங்கன்னு பார்த்தா செம்ம ஃபாஸ்ட்டாக விரட்டி வந்தார்.
நல்ல ஒரு அடி.
அதை விட ஃபாஸ்ட்டாக ரெண்டு பேட்ஸ்மேன் ஓடி இருக்காங்க.
இரண்டு ஓட்டங்கள் மட்டுமே.
அதன் காரணமாக ரெண்டு ரன். ஃபிஃப்த் ஒன்
நல்ல ஒரு அடி.
செம்ம ஃபாஸ்ட்டாக விரட்டி போய்க்கிட்டு இருக்காங்க.
எத்தனை ஓட்டங்கள்?
இதையும் ரெண்டு மாற்றுவாங்களா?
நான்கு ஆகுமா?
அங்கே ஃபீல்டர் செம்ம ஃபாஸ்ட்டாக விரட்டி அடிச்சாருங்க. பட்டா த்ரோ சூப்பராக அடிச்சிருக்காரு.
நடுவர் ஒரு ஓட்டங்கள் மட்டுமே.
ஒரு single. Last one defence mind set தட்டி விட்டு ஓடி இருக்காங்க.
மீண்டும் கட்டை அணி.
ஒரு சிங்கிள். ரெண்டாவது ரன்னு ரெஸ்ட் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன்.
எத்தனை ஓட்டம்?
ஃபீல்டரும் பாஸ்ட்டாக இருந்தார், அங்கே பேட்ஸ்மேனும் ஃபாஸ்ட்டாக இருந்திருக்காங்க.
நடுவர்களே இரண்டு.
அகைன் ஒரு டபுள். இதோட ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு.
நன்றி.
நாலு ஓவருக்கு நாற்பத்தி எட்டு அடிச்சிருக்காங்க போஸ் நகர்.
நாலு.
ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸோட லாஸ்ட் ஓவர் பட சந்தோஷ் பேக் டு பேக் ரெண்டு ஓடி போயிருக்கு. ஃபர்ஸ்ட் ஒன் ரீ பால் நேருக்கு நேர் அடிச்சிருக்காங்க. அங்கே ஃபீல்டர் தினேஷ் நல்லா ஸ்டாப் பண்ணிட்டாரு. ஒரு சிங்கிள். பாலோட second one chance for height போயிருக்கு.
நெக்ஸ்ட் பால்.
விக்கெட்டை பிடிச்சிடுறாங்களா? எஸ், நல்லா Taken Wicket.
கேட்சிற்கான வாய்ப்பு. wicket.
Third one நீ பேட்ஸ்மேனாக இங்கே ரமேஷ் தட்டி விட்டு சிங்கிள் மாற்றணுங்கிற மைண்ட் செட்டில் வந்தார். ஒரு சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் காலில் தான் பட்டிருக்கு.
நல்ல ஒரு பந்து வீச்சு சந்தோஷ்.
ரன் ஓட மாட்டாங்க. டாட் பால். பாலோட next one wide. Last one நேருக்கு நேர் தெரிச்சு போயிருக்கு. ரெண்டு ரெஸ்ட் பண்ணிடுறாங்களா? சிங்கிளோட ஸ்டாப் ஆகிறாங்களான்னு பார்த்தா
நல்ல ஒரு அடி.
போட்டாங்க ரெண்டு.
இரண்டு
Very close to stump, dot ball அப்படின்னு நினைக்கிறேன். எஸ், டாட் பால். இதோட ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ்.
விக்கெட்டுகளை அதில் சந்தித்து
ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் முடிவில் ஐம்பத்தி அஞ்சு அடிச்சிருக்காங்க பாலநகர். ஐம்பத்தி ஆறு டார்கெட் ஃபார் போஸ் நகர்.
ஐம்பத்தி
ரெண்டு ஓப்பனிங் பேட்ஸ்மேன்ஸ் உள்ள வந்துட்டாங்க, ரமேஷ் அண்ட் முத்து. ஸ்ட்ரைக்கில் இருக்கிறது இங்கே முத்து, நான் ஸ்ட்ரைக்கில் ரமேஷ். ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண ராஜ். First over first one. First பாலே ஒரு ஃபுல் டாஸ். சுவிட்சுக்கு திரும்பினதுனால ஒயிடு கொடுக்க மாட்டாங்க, டாட் பாலாக மாறிடுச்சு. சாரி, ஒரு சிங்கிள் ஓட்டாங்க. Second one try mind set. அங்கே மிட் ஆஃப்ல ஃபீல்டர் தட்டி விட்டு ஓடி இருக்காங்க, ஒரு சிங்கிள். தேர்ட் ஒன் மர்ரீச் அடிச்சாரு. அங்கே ஒரு ஃபீல்டர் தாண்டா இன்னொரு ஃபீல்டரும் இருக்காங்க அப்படிங்கிற பட்சத்தில் சிங்கிள் மட்டும் தான் ஓடுவாங்கன்னு நினைக்கிறேன். Yes, single.
ஒரு ஓட்டங்கள்.
ஃபோர்த் ஒன்
சிறப்பான
நேருக்கு நேர் தரையோட தரையாக தான் போயிருக்கு. ரமேஷ் இருக்காரு அங்கே. ரமேஷ் அடித்த பந்தை ரமேஷ் பிடிக்கிறாரு யங்ஸ்டர். ஒரு சிங்கிள்.
ரமேஷ்.
பாலோட ஃபிஃப்த் ஒன்
நல்ல ஒரு அடி.
தெளிவாக அடிச்சாரு. ஆனால் அங்கே ஃபீல்டர் கையில் பட்டு அப்படி இருந்தும் பவுண்டரி போயிடுச்சா?
தடுப்பாளரால் நழுவிடப்பட்டு
போயிடுச்சுங்க இங்கே பவுண்டரி. செகண்ட் இன்னிங்ஸ்க்கான முதல் பவுண்டரியை பதிவு பண்ணுறாரு எங்கள் முத்து. லாஸ்ட் ஒன் நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு லாங் ஆஃப்ல. எஸ், அகைன் ஒரு பவுண்டரி. இந்த ஓவரில் ரெண்டு பவுண்டரியோட எண்ட் ஆக்கியிருக்காரு ஓவரை. எங்க முதல் ஓவருக்கு நாலு சிங்கிள் ரெண்டு பவுண்டரியோட பன்னெண்டு ரன் அடிச்சிருக்காங்க. செகண்ட் ஓவர் பட எங்கள் பாலா, வேரியேஷன் பவுலர். செகண்ட் ஓவர் பட பாலா. ஃபர்ஸ்ட் ஒன் மர்ரிச்சு அடிச்சாரு கேப்பில். ரெண்டு ரெஸ்ட் பண்ணுறாங்களா? ரமேஷ் விரட்டி பாலுக்கு வந்திருக்காரு. அதுக்கு முன்னாடி இன்னொரு ஃபீல்டர் இடையில வந்து பிடிச்சாரு. ஆனாலும் ஓட்டாங்க ரெண்டு. செம்ம running between the wicket. Second one defence mind set. இதுவும் கேப்பில் சான்ஸ் ஃபார் ரெண்டு ரெஸ்ட் பண்ணுறாங்களா? சிங்கிளோட ஸ்டாப் பண்ண பார்த்தா நோ சொல்லிட்டாரு முத்து.
நல்ல ஃபீல்டிங்.
சிங்கிள்.
ஒரு ஓட்டங்கள்.
நெக்ஸ்ட் ஒன் விக்கெட்டுக்கு வாய்ப்பாக தள்ளி போய் குத்திருக்கு. நல்லா ஸ்டாப்புங்க. ஒரு சிங்கிள். ஃபோர்த் ஒன் ஸ்லோயர், அதையும் ட்ரை மைண்ட் செட் போயிருக்காரு. இந்த ஓவரை தரையிலே ஆடி முடிக்கணும் அப்படிங்கிற மைண்ட் செட்டில் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன் ரெண்டு பேட்ஸ்மேன் சேர்ந்து. ஸோ நிறைய வேரியேஷன் போகிறார் பாலா அதன் காரணமாக. நெக்ஸ்ட் ஒன் அகைன் தட்டி விட பார்த்தாரு. பவுலருக்கு நேராகவே போயிருக்காங்க, அடிக்கலைங்க.
நல்ல பந்து வீச்சு பாலா.
நெக்ஸ்ட் ஒன் அகைன் கட் பண்ண பார்த்தாரு, தெளிவாக போட்டிருக்காரு. கடைசி ரெண்டு டாட்டு. இதோட ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு. ரெண்டு ஓவருக்கு பதினேழு அடிச்சிருக்காங்க. மூணாவது ஓவர் பட யங்ஸ்டர் ரமேஷ் வந்திருக்காரு. ஃபர்ஸ்ட் ஒன்
நல்ல ஒரு பந்து.
காலில் போட்டிருக்கு, ரெண்டு ஒன்ல டாட் பால். செகண்ட் ஒன் எதிர்த்து அடிக்க பார்த்தாரு. அந்த அளவு தெளிவாக மீட் ஆகலை, கேப்பில் தான் போயிருக்கு. சிங்கிள் ஓடுவாங்க அதிகபட்சம்.
ஒரு ஓட்டம்.
நெக்ஸ்ட் ஒன் தெளிவான ஒரு கட்டு, கண்டிப்பாக பவுண்டரி போயிடும் அப்படின்னு நினைக்கிறேன். அங்கே ஃபீல்டரே இல்லை, போயிடுச்சு இங்கே பவுண்டரி.
நான்கிற்கான வாய்ப்பு.
நெக்ஸ்ட் ஒன் சுவிட்சுக்கான ட்ரை, அகைன் சுவிட்சுக்கு திரும்பி ஆடினாரு.
தடுப்பு பணி.
அங்கே ஃபீல்டர் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக ஒன்று ரெண்டாவது ஒன்று ஈஸியாக ரெஸ்ட் பண்ணிடுவாங்க. ரெண்டு ரன்.
நெக்ஸ்ட் ஒன் நேருக்கு நேர் எதிர்த்து அடிச்சிருக்காரு அங்கே ஃபீல்டர்.
நல்லதொரு அடி. நான்கிற்கான வாய்ப்பு.
சரியான ஸ்டாப்புங்க, எக்ஸலண்டான ஃபீல்டிங்கை போட்டுங்க.
நம்பர்ஸ்.
பவுண்ட்ரி போக வேண்டிய ஸ்டாப் பண்ணி போட்டிருக்காங்க. அகைன் ஒரு ரெண்டு. நெக்ஸ்ட் ஒன் சுவிட்சுக்கான ட்ரை ஆஸ்டாருங்க.
நல்லதொரு அடி.
இங்கே தெளிவாடி இருக்காரு. சுவிட்சுக்கு திரும்பி ஒரு பவுண்ட்ரி.
நான்கு.
இதோட ஓவர் இங்கே முடிவுக்கு வந்திருக்கு.
இரண்டாவது சுற்று
மூணு ஓவருக்கு முப்பது, விக்கெட் லாஸ் இல்லாமல் ஆடி இருக்காங்க இங்கே.
அண்ணியா
ரெண்டு ஓவருக்கு இருபத்தி ஆறு. பாலா வந்திருக்காரு. மறிச்சு அடிச்சிருக்காரு கேப்பில். கண்டிப்பாக ரெண்டு ட்ரை பண்ணி பார்ப்பாங்க.
எத்தனை ஓட்டங்கள்?
பன்னெண்டுக்கு இருபத்தி ஆறு அப்படிங்கிற பட்சத்தில் அதில் ஒரு ரெண்டு ரன்னாக கம்மி பண்ணி கொடுத்துருக்காரு முதல் பாலில்.
இரண்டு.
பதினொன்றுக்கு இருபத்தி நாலு. செகண்ட் ஒன் நேருக்கு நேர் ஸ்டைலிஷாக ஆனார்னு சொல்லலாம். சான்ஸ் ஃபார் போயிடுச்சுங்க பவுண்ட்ரி.
நல்ல ஒரு அடி.
லாங் ஆஃபில் வைக்காமல் போட்டாங்க. வைக்காமல் போட்டதுக்கு என்ன பனிஷ் பண்ணுறேன்னு தெளிவாடி இருக்காரு. கிளாசிக்கான ஒரு பவுண்ட்ரி ரமேஷ் பேட்டில் இருந்து. தேர்ட் ஒன் பெரிய ஷாட்டுக்கான ட்ரை. இதுவும் கேப்பு அப்படிங்கிற பட்சத்தில் கேட்சை பிடிக்க முடியாது.
நல்ல ஒரு அடி. வானை தூக்கி அடிக்கப்பட்ட பந்து.
ஃபீல்டர் எடுத்து அடிக்கிறதுக்குள்ளே அந்த எண்டில் பாஸ் ஆகியிருந்திருக்காருங்க முத்து.
எத்தனை ஓட்டங்கள்?
ஒன்று ரெண்டாவது ரன்னு ரெஸ்ட் பண்ணிட்டாங்க இங்கே. மணி இருக்க ஒன்பதுக்கு பதினெட்டு. ஃபுல் டேஸ் தட்டி விட்டு சிங்கிள் ஓடணுங்கிற மைண்ட் செட்டு. ஒரு சிங்கிள். எட்டுக்கு பதினேழு. ஃபிஃப்த் ஒன் ஸ்லோயர், அதையும் நேருக்கு நேர்.
நல்லதொரு அடி.
ஆனால் இந்த மாதிரி ஃபீல்டரை போட்டாங்க லாங் ஆஃபில். நல்லா ஸ்டாப்புங்க.
குட் த்ரோ.
ஒரு single.
ஒரு
Last one match ball அப்படின்னே சொல்லலாம். ஏதாவது பவுண்டரிஸ் கொண்டு வராருன்னு பார்க்கலாம். வர விட்டு செல்லமாக தட்டி விட்டு தாங்க ஓடி இருக்காரு. ஸோ தப்பே பண்ண மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி மைண்ட் செட்டில் தெளிவாக ஆடி இருக்காரு. தரையில் ஒரு சிங்கிள்.
ஒரு ஓட்டங்கள்.
கடைசி ஆறுக்கு பதினஞ்சு அடிக்கணும். சுந்தர் ஃபர்ஸ்ட் பாலே நேருக்கு நேர். சான்ஸ் ஃபார் கேட்சுக்கு வந்துடுறாங்களா ஃபீல்டர்? எஸ், நல்லா டேக் ஆன் முதல் பந்தே விக்கெட்டு.
விக்கெட். நல்லதொரு பிடி.
நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா எங்கள் Santhosh. Full toss ball miss பண்ணிட்டாரு.
நல்லதொரு பந்து வீச்சு.
நிற்க வச்சு மாறுவாங்கன்னு நினைக்கிறேன். விக்கெட் இங்கேயே ஆயிருக்காங்க. யாரோட விக்கெட் அப்படிங்கிறத யோசிச்சு சொல்லுவாங்க. முத்து அவரோட விக்கெட்டு பறி போயிருக்கு இங்கே. ஸோ நல்லா ஆடின எல்லா பேட்ஸ்மேனுமே இந்த டோர்னமெண்ட்டில் ரன் அவுட்டில் தான் பறி போயிருக்காங்க. ஸோ நியூ பேட்ஸ்மேனாக இருக்க போகிறது இங்கே தினேஷ். நாலு பாலுக்கு பதினஞ்சு. தேர்ட் ஒன் நேருக்கு நேர் பவுலரை தாண்டி போயிருக்கு. சான்ஸ் ஃபார் சிங்கிளாக ரெண்டு ரெஸ்ட் பண்ணுறாங்களான்னு பார்த்தா ஃபீல்டர் சின்ன மிஸ் ஃபீல்டு. ரெண்டாவது ரன்னு இங்கேயும் விக்கெட்டு. அகைன் நியூ பேட்ஸ்மேன் இங்கே ஸ்ட்ரைக்கு வரணும். நெக்ஸ்ட் ஒன் ராமான் ஸ்ட்ரைக். பெரிய ஷாட்டுக்கான ட்ரை.
கேட்சிற்கான வாய்ப்பு. விக்கெட்.
நல்லா take on one more wicket. தொடர்ந்து எக்கச்சக்க விக்கெட்டை கொடுக்குறாங்க கடைசி ஓவரில். நெக்ஸ்ட் ஒன் பெரிய சுத்து பேட்டில் பால்ல டாட் பால்.
ஹலோ.
இன்சரேஜில் விக்கெட். ஸோ இதோட மேட்ச் வின் எங்கள் பாலநகர்.